Audio Jungle. Audio Jungle. Mayiladuthurai மாவட்டத்தில் கனமழை காரணமாக நெற்பயிர்கள் நீரில் மூழ்கிய நிலையில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் நிர்ணயிக்கப்பட்ட ஈரப்பத விழுக்காட்டை அதிகரித்து தர வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் பருவம் தவறி பெய்த கனமழை காரணமாக அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் நீரில் மூழ்கியது. மயிலாடுதுறையில் மட்டும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதினோரு சென்டிமீட்டர் வரை மழை கொட்டி தீர்த்தது. இதன் காரணமாக கோடங்குடி பகுதியில் பல்லாயிரக்கணக்கான ஏக்கரில் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கியதால் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் நிர்ணயிக்கப்பட்ட ஈரப்பத விழுக்காட்டை அதிகரித்து தர வேண்டும் என விவசாயிகள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். மேலும் அப்பகுதிகளில் உள்ள வாய்க்கால்களை முறையாக தூர்வாராத காரணத்தால் தண்ணீர் வடிய வழியின்றி விவசாய நிலங்களில் தேங்கியிருப்பதாகவும், இதனைத் தொடர்ந்து மழை நீடித்தால் நெற்பயிர்கள் அழுகும் சூழ்நிலை இருப்பதாகவும் விவசாயிகள் வேதனையுடன் கூறியுள்ளனர். மேலும் நான்கு ஆண்டுகளாக பயிர் இன்சூரன்ஸ் தங்களுக்கு கிடைக்கவில்லை என்றும், தற்போது பாதிக்கப்பட்ட பயிருக்கு உரிய நிவாரணம் அரசு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் விவசாயிகள் தெரிவித்துள்ளனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுக்கா காழியப்பநல்லூர் பழனியப்பா பேசுகிறேன் சார். இங்கே வந்து நாங்கள் வந்து எண்பதுலேருந்து நூறு ஹெக்டேருக்கு மேலே கா காழியப்பநல்லூர் பஞ்சாயத்தில் கடலை சாகுபடி தான் பண்ணுறோம். நாங்கள் காலங்காலமாக கடலை சாகுபடி தான் சார் பண்ணிட்டு வரோம். கார்த்திகை பட்டம் போட்டோம். அது சீசன் மழையில் தூரி சுத்தமாக அழுவிட்டு வேறு மாதிரி வந்து கடலே விடலை. அது வெறும் பன்னாடை வேர் தான் விட்டுது. பன்னாடை வேர் விட்டதுனால ஆட்கள் பெருக்க வரல. அது திருப்பி ஏர் ஓட்டிட்டு இது தைப்பட்டங்கிறத போட்டோம். இந்த தைப்பட்டத்தில் திடீர்னு பெஞ்ச ரெண்டு நாள் மழையில் சுத்தமாக செடி அழுவிட்டு இனி போடுறதுக்கு முதல்ல எங்கள்கிட்ட கிடையாது. இது அரசாக பார்த்து எங்களுக்கு ஏதாவது விதையும் உழவு இயந்திரமும் கொடுத்தீங்கன்னா ரிட்டர்ன் இது ப பயிர் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் சார். ஏன்னா இதோட நாங்கள் எல்லாம் அழிகிற ஒரு தருவாயில் இருக்கோம். ஏன்னா கடலை தான் எங்களுக்கு வந்து வாழ்வாதாரமே எங்களுக்கு கடலையில் தான் இருக்குது. வேறு எங்களுக்கு எந்த விவசாயமும் இதில் பண்ண முடியாது திடலில். அதனால் தமிழ்நாடு கவர்மெண்ட்டு எங்களை ஏதாவது பார்த்து செஞ்சு இப்போ இதுக்கு எங்களுக்கு கடலை கொடுத்தாலும் போதுமானது. கடலை உழவோட இயந்திரம் கொடுத்தாலும் எங்களுக்கு நல்லா இருக்கும்.